இப்போ எக்ஸசைஸ் செவன் பாயிண்ட் ஒனில் உள்ள செகண்ட் சம் பார்க்கலாம். ஒரு முக்கோண வடிவ நிலத்தின் பக்கங்கள் முறையே இருபத்தி ரெண்டு மீட்டர், நூற்றி இருபது மீட்டர், நூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர். ஸோ மூணு பக்கம் கொடுத்துருக்காங்க. முதல்ல அதோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அண்ட் அதை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு இருபது ரூபாய் செலவாகும் எனில் வயலை சமப்படுத்த ஆகும் மொத்த செலவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல நம்ம வயலின் பரப்பளவு, வயல் எந்த வடிவத்தில் இருக்குது? முக்கோண வடிவத்தில் இருக்குது. ஓகேவா? இப்போ ஒரு பக்கம் இருபத்தி ரெண்டு மீட்டர், இன்னொரு பக்கம் நூற்றி இருபது மீட்டர், இன்னொரு பக்கம் நூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர். ஓகே, இப்போது நம்ம ஹெரான் சூத்திரத்தையே பயன்படுத்தலாம் இல்லையா? அப்போ முதல்ல எஸ் கண்டுபிடிக்கணும். எஸ்க்குரிய ஃபார்முலா என்ன? A plus B plus C divided by two. A என்ன? டுவெண்ட்டி டூ ப்ளஸ் பி வந்து ஒன் டுவெண்ட்டி, சி என்ன கொடுத்துருக்காங்க? One twenty two divided by two. இது மூணையும் நம்ம கூட்டணும். ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு உள்ள டிஜிட் நம்ம கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்? ரெண்டு ரெண்டும் நாலு, அடுத்து ரெண்டு ரெண்டும் நாலு, நாலு ரெண்டும் ஆறு, ஒன்று ஒன்று ரெண்டு. ஸோ இரநூத்தி அறுபத்தி நாலுன்னு கிடைக்கிது டிவைடட் பை டூ. இதை நம்ம அடிச்சு கொடுக்கலாம் இல்லையா? ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, இரண்டு நாலு. அப்போ நூற்றி முப்பத்தி ரெண்டு. இப்போ ஃபா ஏரியாக்குரிய ஃபார்முலா என்ன? A equal to square root of S into S minus A, S minus B, S minus C. இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் எஸ் என்ன? நூற்றி முப்பத்தி ரெண்டு, எஸ் மைனஸ் ஏன்னு இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டில் இருந்து ஃபஸ்ட்டு இந்த டுவெண்ட்டி டூவை கழிக்கணும். நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி பத்துன்னு கிடைக்கும். அடுத்து எஸ் மைனஸ் பி, நூற்றி முப்பத்தி ரெண்டில் இருந்து பி நூற்றி இருபதை கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பனிரெண்டு. அடுத்து எஸ் மைனஸ் சி, நூற்றி முப்பத்தி ரெண்டில் இருந்து நூற்றி இருபத்தி ரெண்டை கழிச்சிட்டோம் நம்ம கழிச்சிட்டோம் நமக்கு என்ன கிடைக்கும்? டென். இப்போ நம்ம நூற்றி முப்பத்தி ரெண்டை எப்படி எழுதலாம்? பதினொன்று இன்ட்டு பன்னெண்டுன்னு எழுதலாம். நூற்றி பத்தை எப்படி எழுதலாம்? பதினொன்று இன்ட்டு பத்துன்னு எழுதலாம். பன்னெண்டு அப்படி இருக்கட்டும், பத்தும் அப்படி இருக்கட்டும். இப்போ பது டபுள் டபுள் டைம் இருந்துச்சுன்னா நம்ம வெளியே எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போது பதினொன்று டபுள் டைம் இருக்குது, ஸோ வெளியே எடுத்துக்கலாம். அண்ட் பன்னிரெண்டும் ரெண்டு தடவை இருக்குது, அப்போ பன்னிரெண்டையும் வெளியே எடுத்துக்கலாம். அண்ட் பத்தும் ரெண்டு தடவை இருக்குது, ஸோ இன்ட்டு பத்து. பதினொன்று இன்ட்டு பன்னெண்டுனா என்ன? நூற்றி முப்பத்தி ரெண்டு இன்ட்டு பத்து. நூற்றி முப்பத்தி ரெண்டு இன்ட்டு பத்து நமக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படின்னு கிடைக்கும். ஸோ அந்த முக்கோணத்தோட பரப்பளவு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுர மீட்டர் அல்லது மீட்டர் ஸ்கொயர்ட் அப்படின்னு நம்ம எழுதலாம். ரெண்டுமே ஒன்று தான், எது எது வேணால் நம்ம வந்து எழுதிக்கலாம். இப்போ அடுத்து அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு சதுர மீட்டருக்கு இருபது ரூபா அப்படின்னா இத்தனை சதுர மீட்டருக்கு எவ்வளோ அப்படின்னு தான் ஆக்சுவல் கொஸ்டின்ஸ். ஸோ சமப்படுத்த ஆகும் மொத்த செலவு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மொத்த செலவு ஓகேவா?
அப்போது ஆயிரத்தி முந்நூற்றி இருபதையும் இருபதையும் பெருக்கினா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போது இந்த நம்பருக்கு அப்புறமா இந்த மாதிரி ஜீரோ இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த ஜீரோவையும் சேர்த்து பெருக்கணும் அப்படின்னு கிடையாது. முதல்ல இந்த ரெண்டு ஜீரோவை நம்ம எழுதிக்கிடுவோம். இப்போ நூற்றி முப்பத்தி ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குவோம். இரண்டு நாலு, மூவிரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு. ஸோ இரநூத்தி அறுபத்தி நாலு இந்த ரெண்டு ஜீரோயும் நம்ம போட்டோம். ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ அந்த முக்கோணத்துக்கு சமப்படுத்த ஆகும் மொத்த செலவு வந்து ரெண் இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்.